கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்மளுடைய சர்ச்சஸில் வந்து நிறைய ஆர்குமெண்ட்ஸ் என்ன போயிட்டுருக்குன்னா, நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடணும், எந்த மாதிரி அலங்காரங்கள் வைக்கணும், இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸஸ் போடலாமா, இந்த மாதிரி அலங்காரங்கள்லாம் போடலாமா, இவ்வளோ நகைகள் போடலாமா, இல்லை நகை போடலாமா, எந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் நம்ம சர்ச்சஸ்க்கு போட்டு வரணும்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன்ஸ். நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நாங்கள் போடுறோம், இதனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் போடுறோம், அது பார்க்குறவங்களுக்கு கண்ணில் இருக்குது, அவங்க தான் மாறணும், நாங்கள் மாற தேவையில்ல, நாங்கள் எந்த மாதிரி வேணால் ட்ரெஸ்ஸஸ் பண்ணுவோம், நாங்கள் வந்து ஷார்ட் ஸ்லீவ்ஸ் போடுவோம், நாங்கள் வந்து ஸ்லீவ்லெஸ் போடுவோம், இல்லை அதே மாதிரி பசங்க வந்து டிஷர்ட்ஸ் போடுவோம், நாங்கள் வந்து த்ரீ ஃபோர்த்து போட்டுட்டு சர்ச்சஸ்க்கு வருவோம், இல்லை இந்த மாதிரி நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ் டிஸ்கஷன்ஸ் வந்து நம்ம சர்ச்சஸில் இருக்குது இல்லையா. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? ஆக்சுவலாக வேதம் வந்து என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து அக்செப்ட் பண்ணுது? அதுக்கு முக்கியமான ஒரு ஆதாரம் வசனம் வந்து தீமோத்தேயுல இருக்குது. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்பது பத்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா, ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரங்களினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினால் தங்களை அலங்கரிக்க வேண்டும். என்ன மாதிரி அலங்கரிப்பு வேணும்னு சொல்லி இதில் தீமோத்தேயுக்கு பவுல் எழுதியிருக்கார் இல்லையா. பொண்ணு, முத்து, ஹேர் ட்ரெஸ்ஸிங்ஸ், இதை வச்சு நம்ம வந்து வெளியேற பெற்ற வஸ்திரத்தை இதனால் நம்ம அலங்கரிக்க கூடாது. நம்ம எப்படி அலங்கரிக்கணுமா? தகுதியான வஸ்திரம், கரெக்டான ட்ரெஸ் இல்லையா. கடவுள் வந்து நம்மளை ஏழ்மையாக இருக்க சொல்ல, எளிமையாக இருக்க சொல்லியிருக்காரு. கரெக்டான ஒரு மாடஸ்டான ஒரு ட்ரெஸ்ஸஸ் போடணும். அதே மாதிரி நல்ல ஒரு தெளிந்த புத்தியாக தேவ பக்தியாக இருந்து நம்மளை பார்க்குறவங்க வந்து நல்ல ஒரு நற்கிரியை நம்ம செய்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஸ்திரீகளுக்கு போடப்பட்டிருக்குது. இது ஸ்திரீகளுக்கு மட்டும் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருமே வந்து நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டு நம்ம சர்ச்சஸுக்கு போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், ஆஃபீஸில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடுவோமா? அவ்வளோ நகைகளை கழுத்து ஃபுல்லாக நகையை போட்டுட்டு, இல்லைனா வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு, இல்லைனா வந்து முட்டிக்கு மேலே நம்ம ஃப்ராக் போட்டுட்டு அந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ் போவோமா? நம்ம போக மாட்டோம். ஏன்னா நம்ம ஆஃபீஸில் வந்து எல்லோரும் இருப்பாங்க, பாசஸ் இருப்பாங்க, என்ன மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. அதே மாதிரி ஜென்ட்ஸ் வந்து நம்ம த்ரீ ஃபோர்த்து போட்டு நம்ம போகிறது கிடையாது, ஷார்ட்ஸ் போட்டுட்டு நம்ம போக மாட்டோம். ஏன்னா ஆஃபீஸ்லன்னு சொல்லி ஒரு டெக்கோரம் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி ஆஃபீஸில் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு சர்ச்சஸுக்கு போகிறோம், நம்ம போடுகிற நகைகள் பார்த்து மற்றவங்க என்ன மாதிரி திங்க் பண்ணுவாங்க. நம்ம ஓகே, நம்ம வந்து விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோம், அடுத்தவங்க நம்ம நகைகள்லாம் பார்க்கக்கூடாது, நம்மளும் அடுத்தவங்களை பற்றி நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் அவங்க பார்க்கும்போது அதனால் விழுந்து போயிட்டாங்கன்னா, இல்லை இவ்வளோ நகைகள் போடுறாங்க, நமக்கு இந்த நகைகள் இல்லையே, அந்த ஏக்கத்துக்கு காரணம் யார்? நம்மளாக தானே இருக்கிறோம். இவ்வளோ விலையுயர்ந்த ட்ரெஸ் போடுறாங்க, நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஏக்கத்துக்கு காரணம் நம்ம தான் இருக்கிறோம். அதே மாதிரி கண்கள் இச்சையை நம்ம தூண்டுகிறோமா? சர்ச்சஸுக்கு வரோம், மாடஸ்ட்டாக நம்மளுடைய உள்ளான உறுப்புகளெல்லாம் வந்து கரெக்ட்.